யோவான் எழுதிய நற்செய்தியில் இருந்து வாசகம். அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களுக்கு கூறியது, நான் உங்களிடம் சொல்ல வேண்டியவை இன்னும் பல உள்ளன. ஆனால் அவற்றை இப்போது உங்களால் தாங்க இயலாது. உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார் வரும்போது அவர் முழு உண்மையை நோக்கி உங்களை வழி நடத்துவார். அவர் தாமாக எதையும் பேச மாட்டார். தாம் கேட்பதையே பேசுவார். வரப்போகிறவற்றை உங்களுக்கு அறிவிப்பார். அவர் என்னிடமிருந்து கேட்டு உங்களுக்கு அறிவிப்பார். இவ்வாறு அவர் என்னை மாட்சிப்படுத்துவார். தந்தையுடையவை யாவும் என்னுடையவையே. எனவே தான் அவர் என்னிடமிருந்து பெற்று உங்களுக்கு அறிவிப்பார் என்றேன். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, இன்று நாங்கள் தூய்மை மிகு மூவொரு கடவுளின் பெருவிழாவை கொண்டாடுகிறோம். நம்முடைய கத்தோலிக்க திருஅவையின் விசுவாசத்தின்படி கடவுள் ஒருவராக இருக்கின்றார். அவர் மூவராக நமக்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றார். ஒரே கடவுள் மூன்று ஆட்களாக இருக்கின்றார்கள் என்பது எங்களுடைய மிக முக்கியமான ஒரு விசுவாச சத்தியமாக இருக்கிறது. அந்த விசுவாச சத்தியத்தை மீண்டும் ஒரு முறை நாங்கள் நிலைமீட்டி அதிலே வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த திருஅவை புனிதமான தூய்மை மிகு மூவொரு கடவுளின் பெருவிழாவை நமக்கு தருகிறது. தந்தை ஆதியிலே படைப்பிலே ஈடுபட்டார். தந்தை தன்னை ஒரு படைப்பின் கடவுளாக நமக்கு வெளிப்படுத்துகிறார். இந்த அகில உலகத்தை, அழகான உலகத்தை படைத்தவர் தந்தையாக இருக்கின்றார். அவ்வாறாக இந்த அழகானது எல்லாம் நல்லது என்று கண்ட அந்த உலகத்திலே பாவம் வந்த பொழுது அந்த உலகத்தை மீட்பதற்காக தந்தை தன்னுடைய மகனை இந்த உலகத்திற்கு அனுப்புகிறார். இந்த மகனூடாக நாங்கள் தந்தையை இன்னும் அதிகமாக அறிந்து கொள்ளுகிறோம். இயேசு தன்னுடைய வாழ்க்கையிலே மீண்டும் மீண்டும் தந்தையுடனான ஒரு மிக பெரும் உறவை நமக்கு வெளிப்படுத்துகிறார். நானும் தந்தையும் ஒன்றே. தந்தை செயலாற்றுகிறார், நானும் செயலாற்றுகிறேன். நான் தந்தையின் விருப்பப்படி செயலாற்றுகிறேன். தந்தையை உமக்கு திருவுளமானால் இந்த துன்பக்கலம் என்னை விட்டு அகலட்டும், ஆனாலும் என்னுடைய சித்தம் அல்ல உன்னுடைய சித்தம் என்று தன்னுடைய பணிக்காலத்தில் ஒவ்வொரு கட்டத்திலும் தந்தையை பற்றி அவர் பேசிக்கொண்டே இருந்தார். ஆகவேதான் படைப்பின் கடவுளாக தன்னை தந்தை வெளிப்படுகின்ற அதே வேளையில இயேசு கிறிஸ்து தன்னை ஒரு மீட்பின் கடவுளாக நமக்கு வெளிப்படுத்துகின்றார். ஆகவேதான் நாங்கள் திருச்சபையில இந்த பாஸ்கா மறைபொருளை கொண்டாடுகிறோம். இயேசுடைய பாடுகள், மரணம், உயிர்ப்பு ஒரு திருச்சபையினுடைய வாழ்க்கையுடைய மையமாக அமைகிறது. இந்த பாடுகள், மரணம், உயிர்ப்பினூடாகத்தான் இரண்டாவது ஆளாகிய இந்த இயேசு கிறிஸ்துவை நாங்கள் அறிந்திருக்கிறோம். ஆகவே தந்தையை அறிந்திருக்கிறோம், மைந்தனை அறிந்திருக்கிறோம். அண்மையிலே நாங்கள் ஒரு பெரும் விழாவை கொண்டாடினோம். திருச்சபையிலே எல்லா இடங்களிலும் ஒரு திருவிழிப்பாக இரவு முழுவதுமே காத்திருந்து இந்த திருத்துவத்தினுடைய மூன்றாவது ஆளுக்கு ஒரு பெருவிழா எங்களுக்கு தந்தப்பட்டிருக்கிறது. உங்களை திக்கற்றவர்களாக விட மாட்டேன். நான் இப்பொழுது செல்வது எல்லாம் உங்களுக்கு பிரியாது. ஆகவேதான் உங்களுக்கு ஒரு துணையாளரை அனுப்புவேன், அவர் உண்மையை நோக்கி உங்களை வழிநடத்துவார் என்று அந்த பெந்தெகோஸ்தே பெருவிழாவின் பொழுது மூன்றாவது திருத்துவத்தின் ஆளாகிய தூய ஆவி நமக்கு வெளிப்படுத்தப்பட்டது. தூய ஆவிதான் இந்த திருச்சபையில இருந்து திருச்சபையை வழிநடத்துகின்றார். ஒவ்வொரு கட்டத்திலும் இந்த திருச்சபையை அர்ச்சித்துக் கொண்டிருக்கிறார். திருச்சபை போக வேண்டிய பாதை என்பதை நமக்கு வெளிப்படுத்துகின்றவர் இந்த தூய ஆவியாராக இருக்கின்றார். ஆகவே ஒட்டுமொத்தத்தில நம் இறைவன் ஒரே இறைவனாக இருக்கின்ற பொழுது மூன்று கடவுளாக இருக்கின்ற, மூன்று ஆட்களாக இருக்கின்றார். சிறப்பாக மூன்று முக்கியமான பணிகளை இந்த உலகத்திலே ஆற்றி எங்கள் எல்லோரையும் அந்த மீட்பின் வாழ்வு கொண்டு செல்லுகின்ற ஒரு மூவரு கடவுளாக இருக்கின்றார். அந்த மூவரு கடவுளுக்குத்தான் இன்று நாங்கள் விழா எடுக்கின்றோம். ஆண்டவன் இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, இந்த மூவரு கடவுளை பற்றி இயேசு சொன்ன மிக முக்கியமான விடயம் இந்த யோவான் நற்செய்தி ஏழாம் அதிகாரத்திலே இந்த மூவரு கடவுளை பற்றி மீண்டும் மீண்டும் அவர் சொல்லுகிறார். இயேசுடைய குருத்துவ செபத்திலே அழகான ஒரு செபம். இந்த நாளிலே அந்த செபத்தை நாங்கள் வாசித்து பார்ப்போம். ஏழாவது ஏழாவது வசனம், தந்தையே, நான் உம்முள்ளும் இருப்பது போல் நீர் என்னுள் இருப்பது போல் அவர்களும் ஒன்றாக இருப்பார்களாக. நான் உருவாக்கிய சீடர்கள் ஒன்றாக இருப்பார்களாக. அவருடைய வார்த்தை கேட்டு இந்த உலகத்திலே ஒன்றாக என்ன நம்பிக்கை கொண்டு வரப்போகிற மக்கள் ஒன்றாக இருப்பார்களாக.
ஆக இந்த திருத்துவம் என்று சொல்லுகிற பொழுது இயேசு குறிப்பிடுகிற ஒரு மிக முக்கியமான விடயம் என்னவென்றால், தந்தை மகனுக்குள்ளும் மகன் தூய ஆவிக்குள்ளும் எல்லாவற்றுக்கும் ஒன்றிணைந்த ஒரு ஒருமைப்பாட்டுக்குள்ளே வாழ்வது போல திரு அவையும் வாழ அழைக்கப்படுகிறது. திருத்துவம் தான் இந்த ஒற்றுமைக்கான ஒரு அழகான உருவகமாக இருக்கிறது. தந்தை மகன் தூயாவி ஒன்றாக இருப்பது போல் நாங்கள் எல்லோரும் ஒன்றாக இருக்க வேண்டும். திரு அவை ஒன்றாக இருக்க வேண்டும். தல திருச்சபை ஒன்றாக இருக்க வேண்டும். இன்னும் சிறப்பாக திருமணத்திலே தம்பதிகளுடைய ஒற்றுமையை பற்றி பேசுகிற பொழுதும் திருத்துவத்தில் இருக்கின்ற அதே ஒருமைப்பாடு இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. ஆகவேதான் அன்பார்ந்தவர்களே, இன்று நாங்கள் நம்முடைய விசுவாசத்தை நம்பிக்கையை ஆழப்படுத்துவோம். ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்வை எப்படி ஆரம்பிக்கிறோம்? தந்தை மகன் தூயாவியின் பேராலே ஆமென் என்று நாங்கள் ஆரம்பிக்கிறோம். ஏதாவது முக்கியமான காரியங்களை செய்கிற பொழுது அதே சமயத்தை சொல்லுகிறோம். வெளியிலே போகிற பொழுது போடுகிறோம், உள்ளே வருகிற பொழுது போடுகின்றோம், படுக்க போகிற பொழுது போகிறோம், எல்லோரையும் ஆசீர்வதிக்கிற பொழுதும் தந்தை மகன் தூயாவி உங்களை ஆசீர்வதிப்பாராக என்று சொல்லுகிறோம். ஆகவே திருத்துவம் என்பது எங்களோடு ஒன்றாக இணைந்த ஒரு கடவுளாக இருக்கிறார். அது விசுவாச சத்தியம் மாத்திரமல்ல, விசுவசிக்கப்பட வேண்டிய ஒன்று மாத்திரமல்ல, வாழப்பட வேண்டியது ஒன்று. எங்கே இருவர் அல்லது மூவர் ஒன்றாக கூடியிருக்கிறார்களோ, ஒற்றுமையோடு இருக்கிறார்களோ, அவர்கள் மத்தியில் நான் இருக்கிறேன். அது திருச்சபை ஒன்றாக கூடிய பொழுது அவர்கள் ஒரே மனமும் ஒரே உள்ளமும் உடையவர்களாக இருந்தார்கள். எல்லோரையும் அரவணைத்துக் கொண்டார்கள். எல்லா உடைமைகளையும் ஒன்றாக வைத்திருந்தார்கள். அவர்களுக்குள்ளே அவர்கள் அங்கே தேவையிலே உளர்வோர் என்று யாரும் இல்லை என்று வேதாகமம் சொல்லுகிறது. இதற்கு அடிப்படை காரணம் இந்த திருத்துவம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே தான் பாந்தவர்களே, திருத்துவம் விசுவசிக்கப்பட வேண்டியது ஒன்று மாத்திரமல்ல, வாழப்பட வேண்டும். நாங்கள் இருக்கின்ற இடத்திலே இந்த திருத்துவத்தை வாழுகிறோமா? தந்தை மகனுக்குள்ளும் மகன் தந்தைக்குள்ளும் ஆஹ் மகன் ஆவிக்குள்ளும் இருக்கின்ற அந்த அழகான ஒருமைப்பாடு எங்களுடைய வாழ்க்கையில இருக்கிறதா என்பதை இன்றைய நாளிலே நாங்கள் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஆகவே எங்களுடைய குடும்பத்திலே திருத்துவத்தை வாழுவோம், எங்களுடைய குருத்துவ குழாமிலே திருத்துவத்தை வாழுவோம், எங்களுடைய துறவற வாழ்க்கையிலே திருத்துவத்தை வாழுவோம், சாதாரண பங்கு வாழ்க்கையிலே திருத்துவத்தை வாழுகிற பொழுது அந்த இறை சமூகம் அருள் ஏற்படும். இன்னும் குறிப்பாக சொல்லுகிறார், அவர்கள் ஒன்றாக இருப்பார்களாக, நான் உன்னுள்ளும் நீர் என்னுள்ளும் இருப்பது போல் அவர்களும் ஒன்றாக இருப்பார்களாக, அதனால் நீர் என்னை அனுப்பினீர் என்று உலகம் அறியும். ஆகவேதான் நாங்கள் ஒவ்வொரு முறையும் ஒருமைப்பாட்டோடு வாழுகிற பொழுது நாங்கள் சிறப்பாக இயேசுவை மீட்பராக அறிக்கையிடுகின்றோம். ஆகவே இந்த நாளில் இறைவன் தந்திருக்கின்ற இந்த பெருவிழாவுக்காக நாங்கள் நன்றி கூறி இந்த திருத்துவத்தை நாங்கள் சிறப்பான முறையிலே வாழ இறையருள் வேண்டி இந்த நாளிலே ஆண்டவருக்கு நன்றி கூறி செபிப்போமாக.